30 ஆண்டுகளையும் தாண்டி ஒரு இலக்கிய அமைப்பு தொடர்ந்து வெற்றிகரமாக மக்களுக்காகவே இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு முறையும் சிந்தித்து புதுமையாக, நேர்த்தியாக, சிறப்பாக என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அதற்காக கடுமையான உழைப்பை மட்டுமே முன்னிறுத்தி உங்களை போன்ற ரசிகர்களின் மத்தியிலே கண்ணதாசனுக்கு பிறந்த நாள் விழாவை எடுப்பது ஒன்றுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையிலே சிறப்பானதொரு இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்களை எல்லாம் வரவேற்பு நல்க திரு மன்னார்குடி மலர்வேந்தன் அவர்கள் வருகை தர இருக்கிறார். சிலை பிறந்த கதை என்ற நூலை எழுதிய போது ஒரு பக்கம் அவருக்காக ஒதுக்கினேன். அந்த பக்கத்துடைய தலைப்பு என்ன தெரியுமா? கண்ணதாசன் எனக்கு அளித்த முதல் பரிசு MK மணி என்று அந்த தலைப்பிட்டிருந்தேன். அந்த அளவுக்கு மாரல் சப்போர்ட் என்பார்கள், financial support, physical support, what not. இன்று நாம் எல்லாம் மிக பெருமை கொள்கின்ற கண்ணதாசனுடைய திருவுருவச் சிலை இன்று கம்பீரமாக தீநகரில் காட்சியளிக்கிறது என்றால் அதற்கு வித்திட்டவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். அவரோடு தோளோடு தோள் நின்று அல்லும் பகலும் 8 மாதங்கள் நெடிதுழைத்து சேலம், கோவை ஆகிய இடங்களிலே இசை நிகழ்ச்சி நடத்தி திருவுருவச் சிலையை அன்றைய முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவருடைய கரங்களால் திறந்து வைக்கப்பட்ட போது எனக்கு பக்கபலமாக நின்ற ஒற்றை மனிதர் என்று உரக்கச் சொல்ல முடியும். அவர்தான் எம்.கே. மணி. அண்மையில் 23ஆம் தேதி கடந்த மாதம் நம்மை விட்டு பிரிந்துவிட்டார். அவருடைய இழப்பு என்பது கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்திற்கும் காவிரி மைந்தனுக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய இழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு. அன்னாருக்கு அவர் இல்லாத ஒரு நாளில் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் விழா கொண்டாடுவது இதுதான் முதல் தடவை. அவருடைய திறந்து வைக்க எங்களுடைய அன்பிற்கினிய இந்த அரங்கம் முதற்கொண்டு என்னோடு அங்கம் வகிக்கின்ற அளவுக்கு சொந்தம் கொண்டாடி கண்ணதாசன் புகழ் பாடுகின்ற ஒரு பெரிய மனிதராக நான் கண்டது ஜே பாலசுப்ரமணியன் அவர்களை. அவர்களது திருக்கரங்களால் மணி அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுடைய ஆதரவோடு.
கண்ணதாசனுடைய 98வது பிறந்த நாள் விழாவும் சங்கத்தினுடைய ஆண்டு விழாவும் இன்றைக்கு கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை சகோதரர் காவிரி மைந்தன் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைய தினம் வருகை தந்து ஆண்டுதோறும் இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பிற்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய அன்பிற்கினிய சரஸ்வதி ராமநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கவியரசுடைய படத்தினை திறந்து வைத்து அமர்ந்திருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா பாலசுப்ரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திரு முருகன் அவர்களே, ஆண்டுதோறும் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியிலே இங்கே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய சிவாஜி ரவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கிற திரைப்பட இயக்குனர் திரு வசந்த் அவர்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கவியரசர் அவர்களுக்கும் வருத்தம் ஏற்படுகிற போது கலங்கரை விளக்கம் என்கிற திரைப்படத்திற்கு பாடல் எழுதுவதற்கு திரு பஞ்சு அருணாசலம் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அவர் அந்த திரைப்படத்திற்கு பாடல் எழுதி தருகிற போது உன்னை மறந்தேனோ தென்றலே என்கிற அந்த பாடல், என்னை மறந்தேனோ அந்த பாடலை எழுதி தந்தவர். அந்த கால திரைப்பட திரைகளிலே இயக்குனர் பஞ்சு அருணாசலம் என்கிற அந்த ஒளிநாடாவிலே நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட திரைப்பட ஜாம்புவான்கள் அவருடைய மகன் மரியாதைக்குரிய சுப்பு பஞ்சு அருணாசலம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் திரு கண்மணி சுப்பு அவர்கள் எந்த வருடம் நிகழ்ச்சி நடந்தாலும் அதை தவறாமல் கலந்து கொள்கிற, எந்த நிலையிலும் அந்த நேரத்திற்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு சரியாக வந்து தன்னுடைய கடமை செய்கிற, இந்த தமிழ்ச்சங்கத்திற்கு பேருதவியாக அடையாளமாக விளங்குகிற அன்பிற்கினிய அருமையண்ணன் கண்மணி சுப்பு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல இந்த ஆண்டு கவியரசருடைய மகனாக இங்கே வருகின்றிருக்கிற கோபி கண்ணதாசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே திரு டி.ஆர். ராமண்ணா அவர்கள் புதல்வி இங்கே நளினி சிவபிரகாசம் அவர்களை வருகை தந்திருக்கிறார்கள். அவர் எங்களுடைய தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த, குறிப்பாக மயிலாடுதுறை பகுதியை சேர்ந்தவர்கள். அவருடைய சகோதரி புகழ்பெற்ற ராஜகுமாரி அவர்கள். அது ஒரு இசை குடும்பம், மிகப்பெரிய கலைத்துறைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த ஒரு மிகப்பெரிய குடும்பம். 1953 முதல் 1987 வரை 35 ஆண்டு காலம் பல்வேறு திரைப்படங்களை கூண்டுக்கிளி, பாசம், பெரிய இடத்து பெண், குமரிப்பெண் போன்ற திரைப்படங்களை இயக்கி தயாரித்தவர் டி.ஆர். ராமண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கலைத்துறையில் கலை குடும்பத்திலிருந்து வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய நளினி சிவபிரகாசம் வருகை என மனதார வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற, ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சி தவறாமல் வருகை தந்திருக்கிற கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்தினுடைய உறுப்பினர்களே, பெரியோர்களே, வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
கண்ணதாசனுக்கு உதவியாளராக இருந்தார். கண்ணதாசன் எழுதும் போது அந்த பாடல் எல்லாம் வந்து அவர் சொல்ற அந்த வேகத்துக்கு ஈடு கொடுத்து எழுதுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. என்னை போல சுருக்கெழுத்து படிச்சவங்க கூட அங்கெல்லாம் சுருங்கி போயிடுவாங்க.
ஒரு முறை இந்த மாதிரி தான் இலங்கைக்கு போயிருந்தோம். கண்ணதாசன் பேரன் வந்திருக்கான்னு சொன்னேன் அப்படின்னாரு. அதோ அவர் தான், அவர் தான் ஐயா அப்படின்னாரு. ஒரு புரோட்டோகால் கிடையாது. நேராக வந்தார், தோளில் கை போட்டார், டே வாடா உள்ளே போய் பேசுவோம் அப்படின்னு என்னை உள்ளே கூட்டு போயிட்டார்.
வருகின்ற நூற்றாண்டில் கண்ணதாசனை பற்றி ஒரு டாக்குமெண்ட் படத்தை எடுக்கிறதுக்கு முழு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காருன்ற விஷயம் கேள்விப்பட்டு தான் அவரை இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் கூப்பிடுவதற்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணம்.
நீ பாட்டு எழுதுவியான்னு கேட்டார் அவர். அப்பா ஓ எழுதுவனே என்றார். வனவாசத்தில் எழுதியிருப்பார். அதை சொல்லிட்டு அவனுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லைன்னு எழுதியிருப்பார் கண்ண. அப்படி பாட்டு எழுத வாய்ப்பு கிடைச்சது, எழுதினார். பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா அப்படின்னு சொன்னார். அந்த வரிக்கு பயங்கர விசில் அடிப்பாங்க எம்ஜிஆருடைய ரசிகர்கள்.
பாடலுக்கு கண்ணதாசன், நடிப்புக்கு சிவாஜி, இசைக்கு MSV, குரலுக்கு TMS. இந்த 4 பேர் இருக்கும் வரை, இந்த இசை இருக்கும் வரை அவருடைய புகழ் குறையாது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறார். ஜெயஹிந்த்.
அவர் கொண்டு ஆகாது. அவர் தாத்தா தான் திருவண்ணாமலை கோயில் இது பண்ணார். அவங்க அப்பா தான் காஞ்சிபுரம் கோயில் கட்டியிருக்கார். அவருக்கு இன்னும் அர்த்தமுள்ள எதுவும் நிறைய புத்தகம்லாம் எழுத வேண்டியிருக்கு. அவருக்கு ஒன்றும் ஆகாது. இந்த விபூதி கொண்டு அவருக்கு இட்டு விடு, நாளைக்கு வந்துடுவோம் அப்படின்னு. அப்படி இவர் நமஸ்காரம் பண்ணிட்டு இவர் பயம், எப்படி அவருக்கு விபூதி விடுது, காலங்காலம் கத்தினார் என்ன பண்ணி திட்டுவார். இருந்தாலும் தைரியமா என்ன பண்ணார், விபூதி விட்டுட்டு பாக்கி எடுத்து தலாக எழுதி வச்சுட்டாராம்.
எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்று கவியரசர் அவர் புகழை பாடுவதற்கென்றே நாங்களெல்லாம் பிறப்பெடுத்திருக்கிறோம்.
போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்று சொன்ன கவியரசன் மகன் நான். அப்பாவை பற்றி பேசும்போது அப்பா இறந்து இத்தனை வருஷம் கழித்து இன்னும் அவரோட புகழ் பாடிக்கிட்டே இருக்கும். அப்பா பொதுவாக எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பும்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் கண்ணதாசன் மகனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்பா வந்து ஒரு தடவை படம் எடுக்கும் போது அவரோட உதவியாளர் அனுப்பி ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்கிட்டு வர சொன்னாராம். 40,000 ரூபா கடன், அதுக்கு 10 வட்டி 4,000 ரூபா, 4,000 ரூபா போக 36,000 ரூபா கொண்டாந்து கொடுத்தாங்களாம். அவர் அந்த உதவியாளர் சொன்னார், என்னென்ன அநியாயம், 40,000 ரூபாய்க்கு 4,000 ரூபா வட்டியானாராம். அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், விடுறா, அவன் நம்ம பணத்தில் எடுத்தான், அவன் பணத்தில் தானே எடுத்தான், திருப்பி கொடுக்குற வரைக்கும் அவன் தான்டா டென்ஷனாக இருக்கணும், நீ ஏன்டா டென்ஷனாக இருக்க, போய் வேலையை பாடுறான்னு.